அனைவருக்கும் காலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு காலை வணக்கம் காலை வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு இந்த இந்த ஜூஸை இந்த ரெசிபி நான் இன்றைக்கு வீடியோ எடுக்கிறேன் மார்னிங் காலையில். ஓகே, இன்னும் ஒரு பொன்மொழி சொல்லிக்கிறேன். பொன்மொழின்னு சொல்ல முடியாது, இது புதுமொழி. புதுமொழி. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்று சொல்லிக்கொண்டு இந்த English parsley drink, English parsley drink நான் இப்போது நான் வந்து இது இந்த ட்ரிங்க் வந்து நான் தயாரிக்கிறேன். ஓகே, தயாரிக்கிறதுனா இந்த ஜூஸ் வந்து நான் பிளெண்டரில் அரைச்சி நான் வந்து இப்போ வீடியோ எடுத்து, அதாவது யூடியூப்க்குன்னு எடுத்து வியூவர்ஸை இந்த யூடியூப்பில் எல்லாம் பார்க்குறீங்களா வீடியோ, உங்களுக்காக நான் இதை எடுத்து நான் பிறகு வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இந்த English parsley English parsley இந்த இலை என்ன இதெல்லாம் போட்டு அரைச்சி இன்றைக்கு இதுதான் என்னோடய ரெசிபி. சமையல்னால் சமைக்கிறது இல்லை. ஓகே, இன்றைய ரெசிபி இதுதான் English parsley லீஃப். இது ஏன் இங்கிலீஷ் பார்ஸ்லேன்றாங்களாம், இது வந்து வெள்ளைக்காரங்க முக்காவாசி வெள் இது வந்து இது வந்து வெள்ளைக்காரங்க தான் இது வந்து வெள்ளைக்காரங்க தான் அதிகமாக பாய்ப்பாங்க வெளிநாட்டில். வெள்ளைக்காரங்க வந்து சமையலுக்கு வந்து இங்கிலீஷ் பார்ஸ்லே இலை ரொம்ப பயன்படுத்துவாங்க. அதனால இங்கிலீஷ் பார்ஸ்லேன்னு இதுக்கு இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த இலையே வந்து இங்கிலீஷ் பார்ஸ்லே தான், ஆனால் பார்ஸ்லே இலை அப்படின்னுவாங்க. பார்ஸ்லேனா இன்னொரு பஸ்லி கீரை இருக்குது இல்லை, அந்த அது பேர் பஸ்லி, பஸ்லி கீரை பஸ்லே. இது வந்து parsley parsley English parsley இலை. ஸோ இப்போ இது சமைக்க சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. சட்னி செய்யலாம். இன்னும் நிறையா எல்லாம் சமையலுக்கு வந்து விதவிதமாக இந்த பீஸா செய்வோம்ல, பீஸா வட்டமாக, அதுக்கு டாப்பிங்க்கு இது போடுவாங்க. எல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி. ஸோ இப்போ க கடையில் வந்து எல்லாம் ரெ ரெடிமேடாக எல்லாம் விற்கிது இல்லை பீஸா, அதுலலாம் இது இருக்கும். சில சமயம் சொந்தமாக செஞ்சாலும் வீட்டில் அது பாய்ப்பாங்க. இது வந்து ட்ரிங்க் பாய்ப்பாங்க. ட்ரிங்க்ஸு செய்கிறதுக்கு பலவிதமான ட்ரிங்க்ஸு பெண்கள் வந்து ரொம்ப குடிப்பாங்க இது. ஸோ இப்போ வந்து இது வந்து நல்ல நல்ல தரமுள்ள நல்ல சத்துள்ள ஒரு மூலிகை இலைன்னு சொல்லலாம். இதில் வந்து நிறைய வைட்டமின்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது இதில். இது வந்து கிட்னிக்கு நல்லது.
கிட்னி கிட்னி பிரச்சனைக்கு உள்ளவங்க இதை வந்து குடிப்பாங்க இந்த ட்ரிங்க்ஸு. நான் இப்போ அதான் செய்ய போகிறேன். இந்த Parsley இலை வந்து Parsley இலையில ஜூஸ் செஞ்சால் இது வந்து இப்போ நான் செய்கிற மாதிரியும், இப்போ நான் இப்போ இதெல்லாம் வச்சுருக்கேன்ல, இதெல்லாம் அப்புறம் பிறகு காட்டுறேன் என்னென்ன சாமான். இப்போ நான் செய்கிற மாதிரியும் Parsley இலை ட்ரிங்க்ஸ் செய்வாங்க, அதோட வேறு மாதிரியும் செய்வாங்க. இந்த Parsley ட்ரிங்க் வந்து பலவிதமாக இருக்குது, Ingredients விதவிதமாக போட்டு செய்வாங்க. ஓகே, அதில் இன்றைக்கி நான் செய்கிறது இந்த Parsley இலையோட, இது மூலிகை இலைன்னு சொல்லுவாங்க. மருந்து செய்கிறதுக்கு இது வந்து உகந்த இலை. ஆயுர்வேத பீல்ஸ்லாம் செய்கிறாங்களே, அது இது செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிட்னி பிரச்சனை உள்ளவங்க வந்து இது குடிக்கலாம். கிட்னி கிட்னி கிட்னிக்கு நல்லது, ஸ்கின்க்கு நல்லது, தோலுக்கு தோல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னும் நிறையா இருக்குது. ஆனால் நான் இப்போ வந்து இந்த ட்ரிங்க்ஸ் நான் செய்கிறேன். இந்த ட்ரிங்க்ஸ் வந்து நான் இப்போ செய்கிறப்ப இதோட இந்த இந்த Parsley இலையோட பெனிஃபிட்ஸ் வந்து நன்மைகள் இதெல்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் விளக்க முடியாது, நான் சுருக்கமாக எடுக்கிறேன். அது இன்னொரு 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 நாள் நான் வந்து இந்த Parsley சமையல் செஞ்சு அதில் அந்த வீடியோவில் நான் இதோட பெனிஃபிட்ஸ்லாம் நான் ஒன்று ஒன்றா விளக்குறேன். ஓகே, ஸோ ஓகே இப்போ இது வந்து இலை எங்கே இருக்குது. இது வந்து ஒரு கப்பு கூட இருக்கும், ஒரு கப்பு இருக்குமா? இந்த பாருங்க, அந்த இலையோட காம்போட குச்சியோட போட்டிருக்கேன், குச்சியோட போட்டிருக்கேன். ஏன்னா இதுதான் Parsley, பார்த்துக்குங்க. இது வந்து நான் பிளேண்ட் பண்ணிடுவேன். அப்புறம் நான் பிளேண்ட் பண்ணி அரைப்பேன்ல, அப்போ அந்த குச்சிங்கெல்லாம் இருக்குது, இந்த இதெல்லாம் இதெல்லாம் வந்து அரைப்பட்டுருணும். அப்புறம் எல்லாம் பிளேண்ட் எல்லாம் பிளேண்ட் பண்ணி முடிச்சதும் இந்த பிளெண்டரில் இதை வந்து இதில் வடிகட்டுவேன். இது வடி இதில் வடிகட்டி இப்போ இதுக்கு முன்னே நான் நேற்று ஒரு ரெசிபி அப்லோட் பண்ணேன்ல, dates drink, date dates fruit drink, அதில் வந்து இதுதான் வச்சுருக்கேன். துணியில் உள்ளது நான் இன்னும் வடிகட்டி வாங்கலை, வடிகட்டி வாங்கலை. துணியில் உள்ளது நீட்டாக இருக்கும். அந்த கடைகள்லாம் டீ காஃபி கலக்கிறதுக்கு அது இன்னும் நான் வாங்கலை. அது வாங்கினா அதில் வந்து இன்னும் வேறு வேறு ஜூஸ்லாம் நான் செஞ்சேன்னா அது ஒன்று வாங்கணும். வாங்கி தான் ஊற்றி வடிகட்டணும். வடிகட்டி ட்ரிங்க்ஸ் செய்யணும் அந்த துணியில் வடிகட்டல. இதுக்குன்னு தனியாக ஒன்று இந்த ஜூஸு இதெல்லாம் வந்து வடிகட்டுறதுக்குன்னு அது ஒரு துணி மாதிரி உள்ள இந்த மாதிரி இது வந்து வடிகட்டி இதே மாதிரி வடிகட்டி மாதிரி இரும்பில் இருக்கும், இங்கே துணி இருக்கும், இப்படி நீட்டாக இப்படி வி ஷேப்பில் நீராக நீட்டாக இருக்கும். அதில் தே தண்ணி தேத்தண்ணி, அப்புறம் வந்து காஃபி கலக்கிறதுனா கோப்பி தூள் போட்டு கலக்குனா அதில் ஊற்றுனா எல்லாம் ஃபில்டர் பண்ணி இறங்கும் கீழே. ஸோ அப்போ அது வந்து துணியில் விற்கிது. அது அதெல்லாம் நான் வாங்கணுன்னா இப்போ முடியாதெல்லாம் விலை கூட இருக்கும். எனக்கு யூடியூப் சேலரி கிடச்சதுன்னா நான் அதில் நினச்சி வாங்கிடுவேன், கண்டிப்பாக வாங்குவேன் அதெல்லாம். ஓகே, நான் இப்போ இது பாய்க்கிறேன் நான். ஓகே, இது இது இங்லீஸ் பார்ஸ்லே இலை ஒன்று. இது ஒரு இன்க்ரீடியன்ஸில் ஒன்றாவதாக நான் சொல்கிறது. இந்த ட்ரிங்க்ஸுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த இங்லீஸ் பார்ஸ்லே இலை. ம் இதை பாருங்க. ஆ இது வந்து ஒரு கப்பு கூட இருக்கும், ஒரு கப்பு இருக்கும், ஒரு கப்பு இருக்கும். இந்த குச்சியெல்லாம் சேர்த்தாம இலை மட்டும் ஒரு கப்பு இருக்கும். ஓகே, இங்கே வச்சுருக்கேன். இதில் அப்புறம் சுடுதண்ணி ஊற்றுவேன். அப்புறம் பிறகு வந்து இங்கே பாருங்கள், வெள்ளரிக்காய் இருக்குது. வெள்ளரிக்காய் வந்து இவ்வளவும் நான் போட மாட்டேன், கொஞ்சம் தான் போடுவேன். அப்புறம் எல்லாம் வெட்டி வச்சுட்டு எவ்வளோ நான் போடுறேன்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரு கப்புக்கு இது வந்து கூட இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்குல்ல குச்சியோட அந்த இலைங்க இதெல்லாம் பிச்சு ஒரு அதெல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டு அந்த கப்பில் வந்து போட்டால் ஒரு கப்பு அழுத்தி வச்சா ஒரு கப்பு அளவு வரும். இதில் வந்து இந்த வெள்ளரிக்காய் கொஞ்சம் தான் போடுவேன். அப்புறம் இவ்வளோ வெட்டி வச்சுட்டு காட்டுறேன். இது Celery கீரை, Celery இது இது வந்து சீனர்கள் அதிகம் பாய்ப்பாங்க, வெள்ளைக்காரங்க அதிகம் பாய்ப்பாங்க. சீனர்கள் வெள்ளைக்காரங்க இது அதிகம் பாய் பாய் பா பாய்ப்பாங்க. மலைக்காரங்களும் பாய்ப்பாங்க, சமைக்கிறதுக்கெல்லாம் பாய்க்கிறாங்க இப்போ. ஆனால் இது பெரும்பாலும் பாவிக்கிற இந்த இலை பாவிக்கிற சமையலுக்கு பாவிக்கிற ரைஸ் எது தெரியுங்களா? சீனர்களை தான் அதிகம் பாய்ப்பாங்க, வெள்ளைக்காரங்களும் பாய்ப்பாங்க. இவங்க தான் ரெண்டு. மூணாவது தான் மலாய்க்காரங்க. மலாய்க்காரங்களும் இதெல்லாம் இப்போ பாய்க்க கற்றுக்கிட்டாங்க, ஏன்னா உடம்புக்கு நல்லது. பிறகு பிறகு இது வந்து Carrot. கேரட்டில் கொஞ்சம் தான் போடுவேன். நான் ரெண்டு கிளாஸுக்கு தான் கலக்க போகிறேன், ரெண்டு கிளாஸ் கலக்க போகிறேன். நான் இவ்வளோ போட மாட்டேன், இது கொஞ்சம் போடுவேன். அப்புறம் இந்த Lemon ஜூஸு இது கொஞ்சம் ஊற்றுவேன். இது வந்து இஞ்சி, இஞ்சி வந்து நான் இதை பாருங்கள், இஞ்சி பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பெருசாக இருக்குது. இதில் வந்து நான் கொஞ்சம் தான் போடுவேன். எல்லாம் வெட்டி வச்சுட்டு கடைசியில் நான் காட்டுறேன். இந்த Ingredients வந்து இந்த பார்ஸ்லியோட Parsley ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு. இந்த தேன், இது தேனும் இதில் ஊற்றி கலந்து கடைசியில் வந்து குடிக்கிறதுக்கு அப்போ சர்வ் பண்ணி காட்டுவேன். வந்து தேன் ஊற்றி கலக்கணும். அப்போ ஒன்று ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. ஓகே, ஏழு. இந்த தண்ணியோட தண்ணி வந்து ஐநூற்றம்பது எம்எல் இருக்குது. Five hundred and fifty M L water இந்த Parsley ட்ரிங்க்ஸுக்கு வந்து நான் கலக்கிறதுக்கு ஊற்ற போகிறேன். ரெண்டு கிளாஸ் வர்ற மாதிரி நான் கலக்க போகிறேன். ஓகே, ரெண்டு கிளாஸ் வர்ற மாதிரி நான் இந்த ட்ரிங்க்ஸ் வந்து கலக்க போகிறேன். அதனால் தண்ணீர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எம்எல் இருக்குது. இப்போ இதில் ஊற்றுறப்ப நான் எவ்வளோ ஊற்றுவேன்னு தெரியாது. ஏன்னா இந்த காய்கறிகள்லாம் உள்ளுக்கு மூழ்கிட்டா இந்த தண்ணி வந்து மேபி நான் ஃபோர் ஹண்ட்ரட் ஊற்றுறான். அது நான் பிறகு நான் ஊற்றுறப்ப நான் சொல்கிறேன். ஓகே, தேன் இருக்குது. தேன் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுவேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போடுவேன். அதை கலக்கிட்டு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். ம் ஓகே, இது அல்லது ஒரு டீஸ்பூன் ஊற்றினாலும் ஊற்றுவேன். அது நான் கலக்கிட்டு நான் அப்புறம் பார்த்துட்டு, ஏன்னா இந்த ஜூஸ்லாம் வந்து பிளெண்ட் பண்ண பிறகு வடிகட்டுறேன்ல, இது வடிகட்டுறேன்ல, இதில் அது அதுலேருந்து இது இதிலேருந்து இந்த இதில் நான் ஊற்றுவேன். ஊற்றி வடிகட்டிட்டு பிறகு நேற்று மாதிரி டேட்ஸு ட்ரிங்க் கலக்கணும்ல, அந்த மாதிரி இதில் வடிகட்டிட்டு பிறகு கிளாஸில் ஊற்றிட்டு கலக்கிட்டு பார்ப்பேன். இனிப்பு சரியாக இருந்தால் ஓகே, பத்தலைன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்குவேன். ஒரு டீஸ்பூன் அல்லது ஒரு கிளாஸுக்கு ஒரு டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் போடுவேன். ஓகே, இவ்வளோ தான். ஓகே, இதுக்கு பிறகு இதை பாருங்கள், பிளெண்டர் இருக்குது, பிளெண்டர் இருக்குது பிளெண்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, இவ்வளவு தான். நான் இப்போ வந்து பாருங்க, நான் காட்டியிருந்தாலே தான் பக்கத்தில். ஓகே, இது இலை, இது இந்த பொருள்கள் எல்லாம் சொல்லிட்டேன் ஏற்கனவே. இது வடிகட்டி இதெல்லாம் இருக்குது. இவ்வளோ தான் தேவையான பொருள்கள், இவ்வளோ தான். இது தண்ணீர். இப்போ இதுக்கு பிறகு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இந்த ஜூஸு, இங்லீஸ் பார்ஸ்லே எல்லாம் ஜூஸு இது நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து கிட்னிக்கு ரொம்ப நல்லது. அந்த யூரின் பிரச்சனை உள்ளவங்க, யூரின் இன்ஃபெக்ஷன் உள்ளவங்க இது தாராளமாக குடிக்கலாம். ஓகே, இதில் நான் ஊற்றுறேன். நான் இது அப்படியே நான் இந்த இந்த காம்பு இருக்குது இல்லை, இந்த தண்டு இருக்குது இல்லை, Parsley தண்டு, இது இப்படியே வச்சு இதுலேயே மேலே ஊற்ற போகிறேன் சுடுதண்ணியை. இது வந்து கேட்டலில் உள்ளது சுடுதண்ணி. இப்போ தான் கொதிக்க வச்சேன், இதுக்குன்னு கொதிக்க வச்சேன். இப்போ காலையில் தான் நான் எடுக்கிறேன். நல்லா பசியாக இல்லை. ஸோ இப்போ இந்த ட்ரிங்க் தான் நான் குடிக்க போகிறேன். ஓகே, இது கொஞ்சம் அப்படியே வேகட்டும். ஓகே, இப்போ நான் சமைக்கிற அந்த பொருள்களோட பெனிஃபிட்ஸ் இருக்குல்ல, இப்போ ட்ரிங்க்ஸ் கலக்கிறேன். ட்ரிங்க்ஸ் நான் இப்போ சொல்கிறது வந்து ட்ரிங்க்ஸ் நான் சொல்லிக்கிறேன். இந்த ட்ரிங்க்ஸோட என்ன ட்ரிங்க்ஸ் ட்ரிங்க்ஸோட என்னென்ன பொருள்கள் வந்து ட்ரிங்க்ஸுக்கு வந்து நான் என்னென்ன பொருள்கள் வந்து ஆட் பண்ணுறேனோ, பொருள்கள் அதாவது காய்கறிகள் இன்னும் என்னென்ன ஆட் பண்ணுறேனோ அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நான் வந்து வீடியோவில் பிறகெல்லாம் நான் சொல்லுவேன். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸில் இருக்குது, சில வீடியோவில் இருக்குது. ஷார்ட்ஸில் ஆப்பிள் பற்றிலாம் நான் எழுதியிருக்கேன், அதில் குறிப்பு எழுதியிருக்கேன். ஓகே, கொஞ்ச நேரம் இது அப்படியே வேகட்டும் நண்பர்களே. நண்பர்களே, மக்களே, ஃப்ரெண்ட்ஸு, வீவர்ஸ் எல்லாமே ஒன்று தான். ம் சரி, இருக்கட்டும்.
இப்போ வீடியோ எடுக்கிறப்ப நான் பேசுகிறேன், யாருக்கிட்ட நான் சொல்கிறேன் அதை வந்து சொல்லணும்ல. ஃப்ரெண்ட்ஸுன்னா ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, யூடியூப்பில் உள்ளவங்க நீங்கள் தான், உங்கள் உங்கள் எல்லாத்தையும் தான் நான் சொல்கிறேன். வியூவர்ஸ்னாலும் பார்வையாளர்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், மக்கள், இதெல்லாம் ஒன்று தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா சில யூடியூபர் வந்து மக்களையே மக்களையேன்னு இருப்பாங்க. நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு. ஓகே, நல்லா அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு, நல்லா அந்த வார்த்தை வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். மக்களே, அந்த லண்டன் தமிழச்சி வந்து எப்பவும் வந்து வீடியோவில் எப்பவும் இல்லை, சில சமயம் சொல்லுவாங்க மக்களே மக்களேன்னுவாங்க. அது மக்களே அந்த வார்த்தை வந்து கேட்கறதுக்கு இனிமையாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும் மக்களேன்னு சொன்னால். மக்களேன்னா மக்கள், மக்கள் பிள்ளைங்களையும் சொல்லலாம், மக்கள்னா பொது ஜனங்கள், அந்த வீடியோவை பார்க்குறவங்க. ஓகே, இப்போ வீடியோ யார் யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் அதெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ நல்லா இருக்குல்ல அந்த வார்த்தை, நல்லா இருக்குல்ல. இப்போ நானும் அதே மாதிரி மக்களே அப்படிங்கிறேன், மக்களே நல்லா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸும் நல்லா இருக்கு, அப்புறம் நண்பர்களே இதுவும் நல்லா இருக்கு, கேட்குறதுக்கு நல்லா இருக்கு. ஓகே, வியூவர்ஸ்னால் அது அவ்வளோ இல்லை. வியூவர்ஸ்னால் வந்து பார்வையாளர்கள், வீடியோ எல்லாம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த பார்வையாளர்களை தான் வியூவர்ஸ்னுவாங்க. அது அவ்வளவும் நல்லா இல்லை. ஃப்ரெண்ட்ஸும் ஓகே, நண்பர்கள் ஓகே, மக்களே ஓகே, எல்லாம் இது மூணும் சொல்லலாம். ஓகே, நான் இப்போ வந்து நண்பர்களேன்றேன், நண்பர்களே அல்லது ஃப்ரெண்ட்ஸு, இது ரெண்டு தான் நான் இப்போ சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இப்போ நான் இது கொஞ்ச நேரம் இன்னும் ஊ ஊறட்டும். இன்னும் இப்போ தான் ஊற்றுனேன், இன்னும் நல்லா வேகணும் கொஞ்ச நேரம். சுடுதண்ணி ஊற்றிருக்கு, இது நல்லா வெந்ததும் பிறகு வந்து இந்த பிளெண்டரில் போட்டு இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுக்குவேன். வெட் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பிளெண்டரில் போட்டு போட்டு பிறகு வந்து நான் பிளைண்ட் பண்ணுவேன். பிறகு நான் இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேங்க. ஓகே.